பின்பற்ற வேண்டிய ஒரு ஆய்வாளர் இருக்கிறார். அவர் பேர் ராஜேஷ் கொச்சார். இது ரொம்ப மிக முக்கியமானது. அவர் எழுதின நூல் தான் இது, தி வேதிக் பீப்புள். 5 வகையான டெக்ஸ்டுகளை முழுசும் படித்த பிறகு அவர் என்ன கண்டுபிடிக்கிறார் என்றால், ரிக்வேதம் தான் ஆரியர்கள் உருவாக்கிய மிக பழமையான பனுவல். ஒரு இடத்துக்கு தொலைதூர பகுதிக்கு போகும்போது இவர்கள் வழிபட்ட குலதெய்வத்தினுடைய பிடிமண் எடுத்துன்னு தான் போவாங்க. அங்கு போய் அந்த பிடிமண்ணை வைத்து ஒரு கோயில் உருவாக்கி விடாங்க. ஆக சரஸ்வதி என்பது இந்தியாவில் ஓடிய ஆறும் அல்ல, ஓடக்கூடிய ஆறும் அல்ல, இனி ஓடவே முடியாத ஆறு. அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, எப்படி இந்த சரஸ்வதி நாகரிகம் என்பதை நாம் தவிடு பொடியாக்க வேண்டும், அது ஒரு புனைவுதான் என்பதை நிரூபிப்பதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு ஆய்வாளர் இருக்கிறார். அவர் பேர் ராஜேஷ் கொச்சார். இது ரொம்ப மிக முக்கியமானது. அவர் எழுதின நூல் தான் இது, தி வேதிக் பீப்புள். இவர் யார் என்பது முதல்ல தெரிஞ்சுக்கணும். Until recently, Professor Kochhar was at the Indian Institute of Astrophysics. Astrophysicsனா வானவியல் சார்ந்த இயற்பியல், பெங்களூர். அங்க பெங்களூர்ல இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் அஸ்ட்ரோபிசிக்ஸினுடைய பெரும் பதவியில். He is currently director, National Institute of Science, Technology and Development Studies, New Delhi. இவர் அமெரிக்காவுக்கெல்லாம் போயிருக்கார். Professor Kochhar was awarded Jawaharlal Nehru fellowship. அப்படியே அவருடைய கதை போகுது. ஃபுல்பிரைட் ஸ்காலர், அது ரொம்ப பெருமை. நான் ஒரு ஃபுல்பிரைட் ஸ்காலர்னா உலகத்தில் இருக்க எல்லா அறிஞர்களும் மதிப்பாங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஃபெலோஷிப் வாங்கிட்டு சிக்காகோ அகாடமி ஆஃப் சயின்ஸ், இந்த இவருக்கு இந்த அளவு அறிமுகம் போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் விரிவா இருக்கு. இந்த ராஜேஷ் கொச்சார் தான் அருமையான ஒரு ஆய்வு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பகத்தா அன்சுமலி, நம்முடைய டோனி ஜோசப் இவர்கள் செய்ததை விடவும் இவருடைய the Vedic people their history and geography, வரலாறும் புவியியல். ஆனா இதுல மண்ணியலும் அதிகரிக்கிறார். மண்ணியல், புவியியல், ஜியாலஜி அண்ட் ஜியாகிரபி. இந்த நூலுடைய சிறப்பு என்னன்னா, ஐயா அவருடைய நூல், அவருடைய methodology from data to theory அடைஞ்சார் அல்லவா, அது ஒரு தனிப்பட்ட பயணம். இப்படியான ஒரு ஆய்வு பின்புலத்தை அல்லது ஒரு முறையியலை யாரும் உருவாக்கியதே இல்லை. ஒரு பண்பாட்டின் பயணம் என்ற நூலை படித்த பிறகு, ஓ, கோட்பாடு என்றால் எப்படி வருவிக்க வேண்டும், அதற்கு எத்தகைய பயணத்தை செய்ய வேண்டும், அது பெரும் குவியலாக குவிக்கப்பட்ட தரவுகளிலிருந்து அந்த பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதை சொன்ன முதல் அறிஞர் இவர்தான். இவர் கையாண்ட அந்த முறையியலை நான் பல இடங்களில் மாணவர்களுக்கு சொல்லுவதுண்டு. அது Trans disciplinary approach. இதுவரை நமக்கு தெரியும், கைலாசபதி சிவத்தம்பிக்கு முன்பு இன்டர் டிசிப்ளினரி ரிசர்ச் இருந்தது. இரண்டு துறைகளை இணைத்து ஆய்வு செய்து புதிய முடிவுகளை கண்டுபிடித்தது. பிறகு அந்த முறையில் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு பிறகு அது அலுப்பு தட்டி போனதால் மல்டி டிசிப்ளினரி ரிசர்ச் கொண்டு வந்தார்கள். பல துறைகளை இணைத்து ஆய்வு செய்தால் புதிய புதிய உண்மைகளை, இன்சைட்ஸ், உள்ளொளிகளை கண்டுபிடிக்கலாம் என்று முடிவு செய்து பல்துறை அணுகுமுறை தான் இப்போது வரை நம்முடைய புலத்தில், இந்திய சூழலில் அல்லது தமிழ்நாட்டு சூழலில் இன்று நாம் அதிகம் பின்பற்றுவது மல்டி டிசிப்ளினரி ரிசர்ச். அதை தாண்டி நாம் இன்னும் நகரவில்லை. ஆனால் நம்முடைய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் அந்த நூலிலே 40 ஆண்டு காலம் அல்லது 30 ஆண்டு காலம் அவர் தரவுகளிலிருந்து இந்த முடிவை கண்டுபிடிப்பதற்காக அவர் அவருடைய மண்டையை உடைத்துக்கொண்டு உடைத்துக்கொண்டு அந்த கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த முறையியல் என்பது டிரான்ஸ் டிசிப்ளினரி அப்ரோச். இந்த மல்டி கிடையாது, மல்டியையும் தாண்டி பல துறைகளிலும் பயணம் செய்வது. துறைகளுடைய எல்லை என்பதே அவருக்கு தேவையில்லை. எல்லை வந்து இது ஜியாகிரபி எடுத்துக்கணும், சங்க ilakkiyam எடுத்துக்கணும் இப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இல்லை. நம்ம கோட்பாட்டு ஆய்வுகளிலேயே நான் உங்களுக்கு அதிகம் சொல்ல விரும்புகிறேன், மாணவர்களாக இருக்கிறதுனால சொல்றேன், நமக்கு வழிகாட்டி முன்னோடி யாருன்னா தமிழ்நாட்டு காவல்துறையில பணி செய்யறவங்க தான். தமிழ்நாட்டு காவல்துறை மட்டும்தான் கோட்பாட்டு ஆய்வுகளுக்கு ஒரு சுதேசித்தனமான ஒரு முறையை வந்து அவங்க காட்டுறாங்க. இங்க ஒரு பெரிய குற்றம் நடந்ததுன்னா உடனே இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து யார்டு ஃபோன் பண்றதில்ல, சார் இப்ப என்ன கரண்ட் தியரி நீங்க ஃபாலோ பண்றீங்க, என்ன மெத்தடாலஜி வச்சு இந்த எல்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு கேட்க மாட்டாங்க. இவங்களாகவே சுயாதீனமாக கண்டுபிடிப்பார்கள். கண்டுபிடிக்க ஒரு வாரத்திலேயே கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்க முடியாதுன்ற விஷயமே கிடையாது. அது சில நிர்பந்தங்களால தள்ளி போடலாம் ஒழிய. அப்ப இந்த காவல்துறையினருக்கு மட்டும் எப்படி இந்த மெத்தடாலஜியை வந்து வரி வைக்கிறாங்க? சைபர் கிரைம் வரலும் வந்துடுது, அதையும் கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அப்போ எப்படி அவங்களால சாத்தியப்படுது? அப்போ நம்ம வந்து இவ்வளவு தூரம் பிஹெச்டி வரலும் படிச்சுட்டு என்ன பண்ணியிருக்கோம்? அவன் வெளிநாட்டுல சொன்ன கோட்பாடை வச்சுக்கிட்டு தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்முடைய tholkappiyamனா ஒரு டிஸ்கிரிப்டிவ் மெத்தடாலஜி, அனாலிட்டிக்கல் மெத்தடாலஜி, இப்படி நிறைய கோட்பாடுகளிலே தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய காவல்துறையை போன்று நம்முடைய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு சுயாதீனமான டிரான்ஸ் டிசிப்ளினரி ரிசர்ச் அதை செஞ்சிருக்காங்க. இதை அதிகம் யாரும் பேசுறதில்லை. உண்மையிலேயே அவருடைய ஆய்வை விதந்து விதந்து பாராட்டலாம். இந்தியாவிலேயே அதிகபட்ச டிரான்ஸ் டிசிப்ளினரி ரிசர்ச்சை செய்த ஒரே ஆய்வாளர் ஐயா பாலகிருஷ்ணன் மட்டும்தான். அதற்கு சான்றாக இருப்பது அந்த பண்பாட்டின் பயணம். அதை போல ஒரு முயற்சியை இவர் செய்திருக்கிறார். ராஜேஷ் கொச்சார் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்றால், அவர் மொழியியலை கையில் எடுத்துக்கொண்டார், இலக்கியத்தையும் கையில் எடுக்கிறார், இயற்கை வரலாறு, நேச்சுரல் ஹிஸ்டரி. நேச்சுரல் ஹிஸ்டரி வழிதான் நம்ம டார்வின் வந்து அந்த பெரிய தியரியை கண்டுபிடிச்சார். பிறகு தொல்லியல், தொல்லியல் எல்லாம் ஆய்வு செய்ய முடியாது. நம்முடைய ஐயா புத்தகத்திலும் தொல்லியல் தான் பறக்க இருக்கும்.
பிறகு தொழில்நுட்பங்களின் வரலாறு, ஹிஸ்டரி ஆஃப் டெக்னாலஜி, இது ரொம்ப முக்கியம். அந்த வழியாக நிறைய செஞ்சிருக்காரு. அந்த கருப்பு சிவப்பு பானை, அது அந்த கீறல்கள், குறியீடுகள், இப்படி அந்த டெக்னாலஜி வச்சு ஒரு சாப்டர் எழுதியிருக்காரு. பிறகு மண்ணியல், புவியியல், ஜியாகிரபி அண்ட் ஜியாலஜி, பிறகு வானியல், அவருக்கு பிடித்தமான அவருடைய துறை அஸ்ட்ரானமி. இவ்வளவு துறைகளையும் இணைத்து அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், சிந்துவெளி நாகரிகம் என்பது சிந்துவெளி நாகரிகம் தான், சரஸ்வதி நாகரிகம் இல்லை என்று அடித்து பேசுகின்ற ஒரே மிக முக்கியமான நூல் இது ஒன்றுதான். ராஜேஷ் கொச்சார், நாம் எப்படி ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆட வேண்டுமோ அதற்கு இணையாக இவரையும் தூக்கி வைத்து ஆடலாம். ஏனெனில் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான அறிஞர்கள் சரஸ்வதி நாகரிகம் என்று புகழ் பாடிக்கொண்டு அது யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக அப்படியெல்லாம் செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் எதிர்த்து நின்று ஒரு அறிவியல் மிகச்சிறந்த அறிவியலாளர், அஸ்ட்ரோபிசிக்ஸ் படிக்கணும்னா அது ஒரு அற்புதமான படிப்பு, ஒரு சயின்டிபிக் டெம்பரோட செய்திருக்கக்கூடிய இந்த ஆய்வு. இந்த ஆய்வில் அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், நான் பிறகு கொச்சாருக்கு அடுத்தது நம்ம சாரையும் எனக்கு இல்லை, இவ்வளவு பேரோட தான் இதை நான் மறுக்க முடியும். அவர் செய்திருக்கக்கூடிய அந்த ஆய்வு என்றால் முதல்ல சொன்ன மொழியியல் ஆய்வை அவர் எப்படி செய்திருக்கிறார் என்றால், வடகுலத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய சம்ஹிதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபனிஷத்துக்கள், கல்ப சூத்திரங்கள், இவ்வளவு டெக்ஸ்டையும் லிங்குஸ்டிக்கெல்லாம் படிக்கிறார். அது எவ்வளவு பெரிய 35 வருஷமா இப்ப இவர் வேலை செஞ்சிருக்கார் ஒரே தலைப்புல. 3 வருஷம் ஆய்வு செய்தால் பிஹெச்டி, ஐயாவுக்கு பிஹெச்டி எல்லாம் இல்லை, ஒரு 200-300 பிஹெச்டி கொடுக்கலாம், அப்படியான பட்டமே இல்லை நம்ம கையில. ஆக வாழ்நாள் முழுவதும் ஒரு தலைப்பில் ஆய்வு செய்தவர் இவர், நம்முடைய ஐயா. அதே போலவே இவர் இவ்வளவு பணுவல்களிலும் இருக்கக்கூடிய மொழியியல் நுட்பங்களை அவர் எடுக்கிறார். மேற்கூறிய அனைத்தையும் பார்க்கும்போது ரிக்வேதமே பழமையானது ஒரு முடிவுக்கு வர்றார். அப்போ 5 வகையான டெக்ஸ்டுகளை முழுசும் படித்த பிறகு அவர் என்ன கண்டுபிடிக்கிறார் என்றால், ரிக்வேதம் தான் ஆரியர்கள் உருவாக்கிய மிக பழமையான பணுவல் என்பதை சொல்றார். நான் கொஞ்சம் வேகமாக முடிக்கிறேன். பிறகு அப்புறம் ரிக்வேதம் படிச்சுன்னு எடுத்த பிறகு ரிக்வேதம் என்ன சொல்லுதுன்றதை முழுசும் படிக்கிறார். அதுக்கு தான் பல காலம் செலவு பண்ணியிருக்கார். அதனாலதான் அதை மறுக்கிறார். ஆறு இந்த ரிக்வேதம் எப்படிலாம் சொல்லுது பாருங்க. ஒரு ஆறை வந்து எப்படி சொல்லுவோம், இப்ப நம்மளுடைய வைகை இருக்கட்டும், காவேரி இருக்கட்டும், சங்க ilakkiyam காவேரி பத்தி இவ்வளவு வர்ணனை செஞ்சிருக்கிறத நான் சமீபத்தில் ஒரு புக்ல படித்தேன். லிண்டா கிறிஸ்டின் ஒரு அம்மா, நம்முடைய தமிழவன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் இருக்கார், அவங்களுடைய மனைவி கர்நாடகத்திலே கல்லூரியில ஜாயிண்ட் டைரக்டராக இருக்கும்போது அந்த துளு இதெல்லாம் ஊருக்கு பிரதேசம்லாம் பயணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய கன்னட இலக்கியங்கள் இலக்கணங்கள்லாம் படித்து அவங்க ஒரு அற்புதமான நூல் எழுதியிருக்காங்க. துளு, குடகு, கொங்கணி முதலான பண்பாட்டில் சங்க இலக்கிய கூறுகள். ஐயாவை போல ஒரு ஆராய்ச்சி, ஆனால் ஒரு சின்ன ஆராய்ச்சி.
அந்த நூல்ல காவேரியை பற்றி சங்க இலக்கிய புலவர்கள் ஏராளமா எழுதியிருக்காங்க. ஆனா எல்லாமே வந்து நெருக்கமா இருக்கு அந்த வர்ணிப்பு, அவங்க எப்படி அதை விதந்து அந்த ஆத்தை பாராட்டுறாங்க அப்படின்னு. ஆனா இந்த ஆரியர்கள் உருவாக்கிய பழமையான அந்த ரிக்வேதத்தில் இந்த ஆறை பற்றிய வர்ணனை எவ்வளவு வேறுபட்டும் மாறுபட்டும் இருந்ததை நான் பார்க்கவே முடியாதுன்னு நம்முடைய கொச்சார் சொல்றார், ராஜேஷ் கொச்சார். ஒரு ஆத்தை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கலாம், அருமையான ஆறு நல்லா இருக்குன்னு. ஆனா இந்த டிஸ்கிரிப்ஷன் முழு ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்குதுன்றதுதான் இவர் ஹைலைட் பண்றார். இந்த புக்ல ஒரு பெரிய சாப்டரே இருக்கு அதுக்கு. ஆறுகளிலேயே சிறந்தது அப்படின்னு நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். நான் பிற்பாடு இது ஒரு கட்டுரையாக தான் எழுத போறேன். அதனால நேரம் இல்லாதனால இந்த பாயிண்ட்ஸ்லாம் ரிக்வேதத்துல எந்த இடத்துல எந்த மண்டலத்துல எந்த பாடல்ல இருக்குன்றதெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. சீறி பாய்ந்து ஓடுவது, உண்மையிலே அப்படி ஒரு ஆறு இப்போ சீரியும் பாயில ஒன்றும் இல்லை, சீசனல் ரிவர் தான் இன்னைக்கும் இண்டஸ் ரிவர். மற்ற ஆறுகளை விட வேகமாக ஓடுகிறது. வேகமாக ஓடுறது வாய்ப்பே இல்லைன்னு உள்ள எழுதுறாரு. அதுக்கு நிறைய காரணங்கள், மண்ணியல் காரணங்கள், ஜியாகிரபிக்கல் ரீசன்ஸ், இப்படி எல்லாத்தையும் சொல்றாரு. பேர் இரைச்சலுடன் ஓடுவது, இது பிரம்மபுத்திரா கிடையாது அப்படின்னு அவர் எழுதுறார். தம் பேரலைகளால் மலையின் புருவங்களை இடித்து மோதுவது, இப்படி நிறைய வர்ணனை இந்த ரிக்வேதத்துல இருக்கு. அந்த வர்ணனைகளை பூரா இவர் எடுத்து ஒரு 12 பாயிண்ட்ஸா வந்து புத்தகத்திலே கொடுத்திருக்கார். அந்த 12 நான் எழுதிட்டு வந்திருக்கேன். பல கிளையாறுகள் ஓடி கலக்கும் ஆறாக விளங்கியது. ஆறுகளின் தாய் சிந்து மாதா என்று அழைக்கப்பட்டது. இங்க பாருங்க, ஒரு பாட்டு என்ன சொல்லுதுன்னா சிந்து மாதான்னு சொல்லுது, சரஸ்வதின்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு பிற்பாடு அந்த ஆய்வு விவாதங்களுக்குள் கொண்டு போறாங்க. பேசிக் பாயிண்ட்ஸை முதல்ல 12 திரட்டிக்கிட்டு இந்த பாயிண்ட்ஸ் அடிப்படையில அவருடைய விவாதங்களை கொண்டு போறதை பார்க்கணும். இன்னொரு இடத்துல சப்த வசா 7 சகோதரிகள் என்று ஒரு வர்ணனை வருகிறது. இப்படி சொல்றதை பார்க்கறோம். நம்ம அடுத்த முக்கியமான இடத்துக்கு வரும். ராஜேஷ் கொச்சாருடைய பங்களிப்பு என்ன என்பதை, அது சரஸ்வதி நாகரிகம் இல்லை என்பதை அவர் எப்படி நிறுவுகிறார், அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இந்த புத்தகத்தில். மேற்கூறிய அம்சங்களை பார்க்கும்போது சரஸ்வதி ஓர் உயிரோட்டமான ஆறாக விளங்கியது. அதனால் அதனை நதித்தமா சரஸ்வதி, நதித்தமா சரஸ்வதினா உயிரோட்டம் உள்ள சரஸ்வதி, ஜீவநதி, வருஷம் முழுக்க ஓடிட்டு இருக்கும், பேரிரைச்சலோட ஓடும், நிறைய தண்ணிகளோட ஓடும், சத்தம் போடும். 12 பாயிண்ட் சொன்னார் அல்லவா, அந்த 12 தன்மைகளுடன் பண்புகளுடன் இந்த ஆறு ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு நம்முடைய ரிக்வேதத்துல ஒரு இடத்துல வருது. அந்த இடத்துல அதுக்கு பேரு நதித்தமா சரஸ்வதி. அவங்க பாஷையில அப்படி சொல்றாங்க.
ஆனால் பிற்கால வேத நூல்கள் இப்ப எப்படி வர பாருங்க, அந்த வேத நூல்கள் ரிக்வேதத்தை முடிச்சுட்டு பிற்பாடு இருக்கக்கூடிய அந்த டெக்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த சரஸ்வதியை எப்படி இவங்க பார்க்கறாங்க, எப்படி குறிப்பிட்டிருக்காங்க, எப்படி வர்ணிச்சிருக்காங்கன்றதையும் ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்க. அதுதானே முறை. ஆனால் பிற்கால வேத நூல்கள் சரஸ்வதியை வினசன சரஸ்வதி அப்படின்னா காணாமல் போய்விட்ட சரஸ்வதினு அர்த்தம். அது வினசன சரஸ்வதினா காணாமல் போயிடுது, வத்தி போயிடுது. இப்போ வைகையே பல மாதங்கள் வந்து ட்ரையாக தான் இருக்கு. நாங்களே போகும்போது பார்க்குறோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ வருடத்தில் சில பருவங்களில் சில காலகட்டங்களில் மட்டும் ஓடக்கூடிய ஆறாக இருந்ததுன்னு மற்ற புராணங்கள் சொல்றதை இவர் கணக்கில் எடுத்துக்கிறார். ஆனா நம்முடைய ரிக்வேதம் என்ன சொல்லுது? நதித்தமா சரஸ்வதின்னு சொல்லுது. பிற்பாடு வந்த இந்த வேத நூல்கள் வினசன சரஸ்வதி, மறைந்து விட்ட சரஸ்வதி, ட்ரைடு ரிவர் அப்படி, இது ஜீவநதி கிடையாது அப்படின்றது சொல்லுது. நான் கொஞ்சம் வேகமா போறேன். இன்னும் ஒரு இடத்துல அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு இவர் சொல்றாரு பாருங்க. எவ்வளவு பாயிண்ட்ஸை வந்து நம்ம கேதர் பண்றாரு பாருங்க. ஓகே, கோர்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வாதம் பிரதிவாதம் நடக்கும்போது நம்முடைய வக்கீல் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் தேடி தேடி ஆர்கியூ பண்ணுவார் போல, அது போலதான் அந்த வேத நூல்கள் அனைத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் கேதர் பண்ணி அதிலிருந்தே இவருடைய விவாதத்தை முன்னெடுக்கிறார். ரிக்வேதத்தின் சில முக்கியமான பாடல்களில் சரஸ்வதி என்பது சிந்து நதி என்பதே குறிக்கின்றன. அவனே அதை சிந்துன்னு சொல்றான். அப்போ ஏதோ ஒரு புலவர் அவனையும் மறந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வழங்கின பேர்லையும் அதை எழுதிட்டான் அப்படின்றார். உண்மையிலேயே சிந்து நதி என்பது உள்ளூர் மக்களால் கக்கார் நதி எனப்படுகிறது. ஐயா அவர்கள் புக்கில் அழகாக எல்லாம் எழுதியிருக்கார். ஆக நம்ம வந்து இப்ப ரெண்டு விதமான நதிகளை, சரஸ்வதியை வந்து ஜீவநதியா ஓடுற சரஸ்வதியும் அந்த வேத நூல்கள் பார்த்தோம், வற்றிவிட்ட நதி என்று அந்த புலவர்களை எழுதுனதையும் நம்ம பார்ப்போம். உண்மையில் ஹரப்பாவில் மலைகளே கிடையாது. அது ஒரு கரிசல் காடு மாதிரி. நம்ம தமிழ்நாட்டில் கரிசல் காட்டுக்கு போனீங்கன்னா கண்ணு கட்டிய தூரம் ஒரு பொட்டல் காடா இருக்கும். மலை பார்க்க முடியாது, எதையும் பார்க்க முடியாது, ஏரி பார்க்க முடியாது, கண்மா பார்க்க முடியாது, ஒரே சம பரப்பாவே ஓடிட்டு இருக்கும். அதுபோல உண்மையில் ஹரப்பாவில் மலைகள் கிடையாது. 199ஆம் பக்கத்துல இதை ரொம்ப விரிவா எழுதுறார். இதற்கு மாறாக ரிக்வேதம் மலைகளை குறிப்பிடுகிறது. அப்ப சிந்துவெளி பத்தி ரிக்வேதம் சொல்ற டிஸ்கிரிப்ஷனே இல்லைன்றதுதான் இவருடைய வாதம். அதுதான் நிறுவனர் பின்னாடி கடைசியா. அப்ப பனி படர்ந்த ஹிமாவந்த் மலையிலிருந்து அவர் சொல்றார், இந்த மலையிலிருந்து பனி படர்ந்த மலையிலிருந்து இந்த சரஸ்வதி ஆறு வந்துன்னு இருக்கு அப்படின்னு பாடல்ல சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே சிவாலிக் ஹில்ஸ் என்று சொல்லக்கூடிய இமயமலையினுடைய நடுப்பகுதிக்கும் சற்று கீழான பகுதி தான் சிவாலிக் ஹில்ஸ்ன்னு சொல்லுவோம், சிவாலிக் மலைக்குன்றுகள். அங்கிருந்து உருவாகுவதுதான் நம்முடைய சிந்துவெளி ஆறு அப்படின்றதுதான் இன்றைக்கு மண்ணியலாரும் புவியியலாரும் ஒப்புக்கொண்ட கருத்துக்கள். உலகம் முழுக்க ஏராளமான அறிஞர்கள் இந்த கருத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. அந்த பட்டியலையும் இவர் தர்றார். நான் கூட குறிச்சிட்டு வந்திருக்கேன், அதற்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்த விவாதம் இவர் என்ன சொல்றாருன்னா, கிமு 1700க்கு பின்னர் ரிக்வேதம் இயற்றுவது ஆப்கானிஸ்தானில் தொடங்கப்பட்டது. இதுதான் மிக முக்கியம். இந்த ரிக்வேதம் எங்கு இயற்றப்பட்டது என்பதை இவரளவுக்கு ஆய்வு செய்தவர் யாரும் இல்லை. நம்முடைய டோனி ஜோசப் கூட இதை இந்த ஆய்வுகளிலிருந்து எடுத்து சொல்றார். ஆக ரிக்வேதத்தினுடைய தொடக்கம் அல்லது பெரும் பகுதி எங்கு இயற்றப்பட்டது என்றால் ஆப்கானிஸ்தானத்திலே சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றிலே இருந்துதான் தொடங்கினார்கள். பெரும்பகுதி அங்கே எழுதி முடிச்சுட்டாங்க. அங்கு பேசப்பட்ட மொழி அவஸ்தா என்று சொல்லக்கூடிய மொழி. இன்றைக்கும் இந்தியாவிலும் அந்த மொழியை பேசக்கூடிய மக்கள் அவஸ்தா மொழிதான் ஈரான், ஈராக் பிரதேசம், ஆப்கானிஸ்தானம் வரை பேசக்கூடிய மொழி. அந்த அவஸ்தா மொழியில் சரஸ்வதி என்ற சொல் இருக்கிறது. அங்குதான் இந்த ரிக்வேதத்தை பெரும்பகுதியை எழுதிவிட்டார்கள். இந்தியாவிற்குள் நுழைந்த பிறகு அதை முடித்துக் கொண்டார்கள். முடிக்கும் போது என்ன காலம்னா கிமு 1700. ஆனா மெச்சூர் ஹரப்பன், ஹரப்பா நாகருடைய உச்சகட்ட பகுதி என்னன்னா கிமு 2900, 2000 3000ன்னு வச்சுக்கலாம், 2900 தொடங்கி கிமு 1900 இந்த பகுதியில் தான் ஹரப்பா நாகரிகம் மிக உச்ச நிலையில் இருந்தது. அந்த உச்ச நிலையை அடைந்து பிறகு அது தேய்மானம் அடைந்து அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் இவர்கள் ஆப்கானிஸ்தானத்திலே சரஸ்வதி நதிக்கரையிலிருந்து கைபர் அந்த கணவாய் வழியாக இந்தியாவிற்குள்ளே நுழைகிறார்கள். அப்ப மெச்சூர் ஹரப்பன், ஹரப்பனுடைய உச்சபட்சம் தேய தொடங்கிய காலத்தில் தான் இவர்கள் இந்தியாவிற்குள்ளேயே வருகிறார்கள். இவர்கள் எழுதி முடித்த ரிக்வேதத்துடன் வருகிறார்கள். அதை மட்டும் வரவில்லை, அவர்கள் செய்த சடங்குகள், மத நம்பிக்கைகள், வழிபட்ட கடவுள்கள், சோமபானம் பற்றி அவஸ்தா மொழியில் எவ்வளவு டிஸ்கிரிப்ஷன் இருக்கிறது என்பதை அழகாக ஒரு 8-10 பக்கத்தில் எழுதுகிறார். அதை போன்ற விவரணை நம்முடைய ரிக்வேதத்திலும் மற்ற வேதங்களில் இருக்கிறதும் காட்டுறாங்க. அப்ப ரிக்வேதத்தில் சொல்லப்பட்ட சோமபானத்தினுடைய அத்தனை பண்புகளும் அந்த ஈரான், ஈராக் பிரதேசம், ஆப்கானிஸ்தான் வரை இருக்கக்கூடிய அவஸ்தா மொழியிலும் எழுதப்பட்டிருக்கிறத அழகா ஒப்பிட்டு காட்டுறார். ஆக இந்த சரஸ்வதி நாகரிகம் என்பது ஆப்கானிஸ்தானம், ஈரான், ஈராக் பிரதேசத்தில் இருந்து இவர்கள் வந்தபோது அந்த நினைவை அப்படியே கொண்டு வந்தார்கள். இப்போ கூட நம்ம மக்கள் 160 நாடுகள் எப்படி புலம்பெயர்ந்தார்கள்னு எழுதியிருக்காங்க இல்லையா சுபாஷினி, அதுல ஒரு அருமையான விஷயம் இருக்கும். ஒரு இடத்துக்கு தொலைதூர பகுதிக்கு போகும்போது இவர்கள் வழிபட்ட குல தெய்வத்தினுடைய பிடிமண் எடுத்துன்னு தான் போவாங்க. அங்கு போய் அந்த பிடிமண்ணை வைத்து ஒரு கோயிலை உருவாக்கி விடாங்க. அதே போல இந்த ரிக்வேத கால ஆரியர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அங்கு அவஸ்தா பிரதேச அவஸ்தா மொழியை பேசிக் கொண்டிருந்த இவர்கள் அங்கு ஓடிய சரஸ்வதி நாகரிகத்திலேயே இவர்கள் அந்த நதிக்கரையிலேயே இவருடைய வாழ்க்கை பல காலம் சென்று விட்டது. அந்த நினைவுகளை சுமந்து இங்கு வந்தார்கள். மெமரிஸ் பற்றி நம்மளுடைய சார் ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு ராஜேஷ் கொச்சாரு இவரை வடிவத்தில் பார்க்குறேன். பரவாயில்ல, எல்லாருமே அந்த சோசியல் மெமரி, சமூக ஞாபகங்களை வைத்து வரலாறுகளை எப்படி கட்டமைக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான பகுதி நம்முடைய ஆய்விலே. இந்த மாதிரி ஆய்விலே இந்த சமூக ஞாபகங்கள் மிக முக்கியம். சிந்துவெளியில் இருக்கக்கூடிய தொன்மங்கள், மற்ற மற்ற கதைகள் எல்லாம் எப்படி சமூக ஞாபகங்களாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் நம்முடைய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பாக எழுதியிருக்கார். அதெல்லாம் உண்மைதான். இன்னும் அதை விதந்து வந்து பேசலாம், அதற்கெல்லாம் நேரம் இல்லை. இங்க இன்னும் ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். ஆப்கனிலிருந்து ரிக்வேதியர்கள் பஞ்சாப் சமவெளிக்கு குடியேறினார்கள். அங்கிருந்து பஞ்சாபுக்கு தான் வந்தாங்க. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த பெல்ட்ல தான் இவங்க வர்றாங்க. கிமு 900 வாக்கில் ரிக்வேதம் இயற்றுவது முடிவு பெற்றுவிட்டது. இவர் சொல்றார், நான் சொல்றேன். முதலில் வந்தவர்கள் மகாபாரத மக்கள் அப்படின்னு இவர் சொல்றார். இவர் இந்த மகாபாரதத்தை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் ரொம்ப அஸ்ட்ரோபிசிக்ஸ் வழி ரொம்ப அற்புதமான ஆய்வு செய்திருக்கார். அது அந்த முடிவுகளையும் இங்க பொருத்தி காட்டுறார். முதலில் வந்தவர்கள் மகாபாரத மக்கள், இவர்கள் குரு பரதவர்கள் எனப்பட்டனர் அப்படின்னு இவர் எழுதுகிறார். யமுனை நதிக்கரைகள் வந்து குடியமர்ந்தார்கள் அப்படின்றார். ராமாயண மக்களின் வழிவந்த ஈக்ஷவாக்குகள் அடுத்த கட்டமாக உள்ளே வந்தனர். மேலும் கிழக்கே சென்று, அதுக்கு கிழக்கே ஏற்கனவே ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அதுக்கும் கிழக்கால போய் அவர்கள் குடியமர்கிறார்கள் என்றார். இந்த இடத்தில் இனவியல் சம்பந்தப்பட்ட அல்லது இந்த மரபணு சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு முடிவும் இவர் கணக்கில் எடுக்கிறார். ஆரியர்களில் முதலில் வந்தவர்கள் அசுராஸ். அசுரர் தேவர்னு இப்ப நம்ம வச்சிருக்க கருத்தாக்கம் முழுக்க ஒரு திருத்தி சொல்லப்பட்டது அல்லது ஒரு சின்கிரைஸ், இதுல ஒரு இயல்பு. எப்படி வள்ளியையும் தெய்வயானையும் நாம முருகனுக்கு ரெண்டு மனைவி சாமிகளாக ஏற்றுக்கொண்டோமோ அதே போல இந்த அசுரர் என்று சொல்லப்பட்ட கருத்தாக்கத்தை தமிழ் மக்கள் காலகதியில் தம் வசப்படுத்தி கொண்டார். இது ஒரு பெரிய விபத்து நடந்தது, அது பிற்பாடு பார்ப்போம். ஆக ஆரியர்களில் முதலில் வந்தவர்கள் அசுரர்கள் அல்லது இனவியல் ரீதியாக பார்த்தால் ஆல்பைன் ஆரியன்ஸ். ஆல்பைன் பகுதி இருக்கு இல்லையா யூரோப்ல, அந்த ஆல்பைன் பகுதியில் இருக்கக்கூடிய ஆரியன்ஸ் தான் முதல்ல வந்தாங்க. இப்ப பெங்கால் பிராமின்ஸ்லாம் அப்படிதான், அவங்க திருமணத்துல வந்து மீன் குழம்பு தான் போடுவாங்க. அப்போ முதலில் வந்த ஆரியர்களோடு இந்த துணைக்கண்டத்தில் வாழ்ந்த பூர்வ குடிகள் இணக்கமாக இணைந்து கொண்டார்கள். நம்ம இணையில அவங்க வந்து இணக்கமாயிட்டாங்க. அப்ப பெங்கால் பிராமின்ஸ் முதற்கொண்டு முதல் அலையாக டூ வேவ் தியரி இருக்கு, எப்படி வந்தாங்கன்றதுல முதலில் வந்தவர்கள் இங்கிருக்கக்கூடிய பூர்வ குடிகளோட இணக்கமாக ஒட்டி கொண்டார்கள். பிற்பாடு வந்தவர்கள் தான் இரண்டாவது கட்டமாக வந்தவர்கள் தேவர்கள். இப்போ அசுர தேவ வார் வந்து நம்ம நிறைய படிக்கிறோம். அது அசுரர்னா இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள் கருப்பர்கள் அப்படி கிடையாது. அது வரையிலும் இப்படி நம்மளை வந்து செலவு பண்ணி நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே தேவ அசுரர் சண்டையிலையும் இந்த இன வேறுபாட்டிலையும் நமக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
அப்போ இரண்டாவது கட்டமாக வந்தவர்கள் தேவர்கள் அல்லது நார்டிக் ஆரியன்ஸ். அப்போ ஆல்பைன் ஆரியன்ஸ்னு ஒரு பிரிவினரை பார்த்தோம். இப்போ இந்த நார்டிக் ஆரியன்ஸ் என்று இதெல்லாம் இவர் புக்கில் தான் இருக்கு. இது ரொம்ப அருமையா இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. எப்படி நம்முடைய பாலகிருஷ்ணன் சார் ஒரு 30 ஆண்டு கால தரவுகளை படிப்படியாக நெசவு செய்து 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 ஒரு பட்டுப்புடவை விரித்து காட்டுவது போல இவருடைய ஆய்வும் உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிறது. அவ்வளவு அருமையான ஒரு ஆய்வை செய்திருக்கார். இவர் ஒரு அறிவியல் அஸ்ட்ரோபிசிசிஸ்ட், அந்த கோணத்திலிருந்து இவ்வளவு துறை அறிவியும் ஒன்றிணைத்து இந்த முடிவுகளை எல்லாம் அவர் சொல்றார். ஆக அந்த ஆல்பைன் ஆரியன்ஸ் என்பவர்கள் முதலில் வந்தவர்கள், பிறகு நார்டிக் ஆரியன்ஸ் என்பவர் தான் பிற்பாடு வந்தவர்கள். அவர்கள் வந்தபோதுதான் இந்த சிந்துவெளி நாகரிகம், அது பல காரணம். இப்போ வந்து நேரடியாக அவங்க வந்து நம்மளால படையெடுத்தாங்க, நம்மளை அழிச்சிட்டாங்க அப்படின்ற தியரி கொண்டு போகல. கிளைமேட்டிக் சேஞ்சஸ் பற்றி தான் இப்போ அதிகம் தியரிஸ் வந்து இப்போ கேம்பிரிட்ஜில் கூட ஒரு ஆய்வு நடக்குது. அவங்களுடைய முடிவுகள்லாம் அதை நோக்கி தான் கொண்டு போகிறாங்க. கிளைமேட்டிக் சேஞ்சால ஆறுகள் வற்றி விடுது, நிலப்பரப்புகள் வறட்சி ஆகிவிட்டன, இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களே புலம்பெயர தொடங்கி விட்டார்கள், இப்படிலாம் கொண்டு போகிறாங்க. இதை நான் சொல்லிட்டேன். இவ்வாறு இந்தியாவிற்கு வந்த அந்த ஆரியர்கள் அவருடைய மத நம்பிக்கைகள், சடங்குகள், மந்திர பாடல்கள் ஆகியவற்றை மட்டும் சுமந்து வரவில்லை. அவர்கள் ஆப்கனில் நெடுங்காலம் வாழ்ந்த இடங்களின் பெயர்களையும் ஆறுகளின் பெயர்களையும் மறக்காமல் சுமந்து வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த அளவில் என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தொண்டை பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட பேசலாம். குறிப்புகள் நிறைய கொண்டு வந்திருக்கேன். ஆக இங்கே நம்ம ராஜேஷ் கொச்சார் அவர் சொல்லக்கூடிய இதுதான். இந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய பெயர் உள்ள ஆறு வந்து ஆப்கானிஸ்தான் தான் ஓடுது. அங்குதான் இந்த ஆரியர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். இந்தியாவுக்குள் வருவதற்கு முன்பு நீண்ட காலம் தங்கி வாழ்ந்த இடம் ஆப்கானிஸ்தானம். அங்கு ஓடிய அந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அந்த அவஸ்தா மொழியினுடைய பெயரை அவர்கள் சுமந்து வந்து இங்கு வந்தவுடன் அந்த மொழியினுடைய அந்த ஆற்றின் பெயரையே சிந்துக்கும் வழங்கினார்கள். அப்படியான பதிவுகளாகத்தான் இந்த வேதங்களில் பதிவாகி இருக்கிறது. மற்ற மற்ற வேதங்களில் வெவ்வேறு வகையான வர்ணனையாக இருக்கிறது. இது ஒரு யூனிஃபைடான ஒரு டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்றதை ரொம்ப அழகாக விவாதம் பண்ணி இது எல்லாம் ஒரு இட்டுக்கட்டு சொல்லக்கூடிய ஒரு கவிதை பாணி அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஆக சரஸ்வதி என்பது இந்தியாவில் ஓடிய ஆறும் அல்ல, ஓடக்கூடிய ஆறும் அல்ல, இனி ஓடவே முடியாத ஆறு சரஸ்வதி.